Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு மண்டேக்கான நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல காட்டியிருக்கான். அதாவது நான் கூட வந்து க்ளோஸ் நாமினேஷனாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன், பட் இல்லை, ஓப்பன் நாமினேஷனாக தான் இருக்குது. அதனால தான் ரெண்டு பேரும் மிஸ் ஆயிருக்காங்க. இந்த நாமினேஷன் ப்ராசஸில் நீங்கள் ப்ரோமோ பார்த்தீங்கனாலே செம காமெடிலாம் நடக்குதுங்க. ப்ராசஸில் ஏகப்பட்ட பேர் வந்து நிறைய நகைச்சுவையெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். முதல்ல இதில் வந்து யாரெல்லாம் வந்து காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன், ஜாக்லின், சௌந்தர்யா, விஷால், அருண், ராணவ், ராயன் இவங்க எல்லாரும் பேசுறது வந்து காட்டுறாங்க. முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து நாமினேட் பண்றாரு. அவர் வந்து முதல்ல அவர் சொல்ற பேர் வந்து சௌந்தர்யா. நீங்க நல்லா அதை பார்க்கலாம். ஏன்னா முத்துக்குமரன் சொல்லும்போது சௌந்தர்யாவுடைய முகத்தை காட்டுறாங்க. நெக்ஸ்ட் அருண். ஸோ முத்துக்குமரன் மட்டும்தான் சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து அருண் வந்து ஜாக்லின் பேரை சொல்றாரு. நீங்க வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு புரியும். ஜாக்லினை காட்டுவாங்க. அதுக்கடுத்து ஜாக்லின் பேசுறத காட்டுறாங்க. ஜாக்லின் வந்து யாரை நாமினேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷால். ஜாக்லின் எப்படியாச்சும் விஷாலை வெளியில அனுப்பணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்கிறாங்க. அவங்க வைக்கக்கூடிய பாயிண்ட் தான் மேட்ரு, சரிங்களா? அவங்க வைக்கக்கூடிய பாயிண்ட் தான் மேட்ரு. விஷால் வந்து எப்பயுமே ஒருத்தவங்களை முன்னாடி வச்சு கேம் விளையாடுறாரு. அது ரொம்ப ரொம்ப அப்பட்டமான உண்மை, ரொம்ப ரொம்ப அப்பட்டமான உண்மை. இது வந்து நம்ம கண்கூடா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வேற ஒரு காரணம் சொல்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேல ஒரு விமர்சனத்தை வச்சாலே அவர் அதை ஏத்துக்கவே மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அவரை நாமினேட் பண்றாங்க ஜாக்லின். ஸோ எனக்கு தெரிஞ்சு விஷால் நாமினேட் பண்ண பிறகுதான் ஜாக்லின் நாமினேட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிவெஞ்ச் மோடு தான் போய்கிட்டு இருக்கு. நீ என்ன ஒன்று பண்றியா, நான் ஒன்று பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அது நல்லா இருக்குது பாக்குறதுக்கே, சரிங்களா? இதுக்கப்புறமா விஷாலை வந்து காட்டுறாங்க. விஷால் வந்து யாரை நாமினேட் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஆஹா சாரி, இதுக்கப்புறமா வந்து காட்டுறது வந்து முத்துக்குமரன் அண்ட் ராயன். இவங்க ரெண்டு பேருமே ராணுவ நாமினேட் பண்றாங்க. ராயன் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த நம்ம எல்லாருமே ஒரு கேமை வந்து நம்ம எல்லாரும் ஒரு விதமா புரிஞ்சுக்கிட்டு விளையாண்டா அவர் கம்ப்ளீட்டா வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விளையாடுறாரு அப்படின்ற ஒரு ரீசனை ராணுவுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் நகைச்சுவை, இரண்டு நகைச்சுவையை சைட் பை சைடா லைனா காட்டுறாங்க. ஒன்னு விஷால் நகைச்சுவை. அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்தவங்களை வைத்து கேம் ஆடக்கூடிய ஜாக்லின் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால நான் ஜாக்லினை நாமினேட் பண்றேன்னு ஒரு உட்டாம்பருங்க ஒரு புருடா. ஐயப்பா செதறிட்டங்க நான். டேய் அது நீடா விளக்கென்ன கண்ணாடியை பார்த்து நீ உன்னையே சொல்லிக்கோ. ஜாக்லின் அந்த கோவா கேங் வந்து என்னைக்கோ உடஞ்சி போயிடுச்சு. எப்படி கோவா கேங் என்னைக்கோ உடஞ்சி போயிடுச்சு. ஜாக்லின் தனியாக தான் அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க? தீபக் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, மஞ்சரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க, முத்துக்குமரன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசுறத வச்சே நீங்க வந்து ஒருத்தவங்களை முன்னிறுத்தி விளையாடுறாங்க அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா, அப்ப நீ தஷிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணையும், அன்ஷிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணையும், அடுத்து சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணையும் நீ என்ன பண்ண போற? ரெண்டு பொண்ணுங்களை நீ என்ன பண்ண? இப்ப சௌந்தர்யாவை நீ என்ன பண்ண போற? ஏன் இந்த இடத்துல நான் சௌந்தர்யா விழுகிறேன்னு வச்சுக்கோங்க. சௌந்தர்யா விஷால சொன்னோடனே சௌந்தர்யாவுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து சௌந்தர்யா வந்து ஜாக்லின் நாமினேட் பண்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தவங்களை வைத்து கேம் ஆடுறது யாரு அப்படின்றது இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, வெளியில இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமே தெரியும். அது VJ Vishal அப்படிங்கிற ஒரு பொறுக்கி தான்.
ஸோ இதை ஜாக்லினுக்கு அவன் காரணமாக சொல்றான். நீ வேற எந்த ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது, சரியா? ஆனால் இந்த ரீசன் நீ சொன்ன பாரு, ஹைலைட்டரா தான். எங்கடா யாரை வச்சுதான் ஜாக்லின் வந்து கேம் விளையாண்டாங்க, யாரை வச்சு கேம் விளையாண்டு ஒருத்தவங்க வெளியில போனாங்க சொல்லு? இன்னமும் சௌந்தர்யா வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. உங்க கணக்குப்படி கோவா கேங் சௌந்தர்யா வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க, ராயன் வீட்டுக்குள்ள தான் இருக்காப்புல. ஜெஃப்ரி வெளியில போனதுக்கான ரீசன் வந்து ஜெஃப்ரி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஜெஃப்ரி அந்த ஒரு கேங்ல இல்ல, அவன் அப்படியே போய் அவனுடைய ஒரிஜினாலிட்டியை காட்டினான். ஒரு ஒரு இடமா போய் வாய் வச்சுட்டே போனான். அதனால மக்கள் அவனை வெளியில அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்க இருக்க கேம் வந்து டஃப் ஆகிட்டே போகுது. அப்போ வந்து நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே யாராலையுமே அங்கே இருக்க முடியாது இல்லையா? எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே போய் தான் ஆகணும். அதனால இவன் சொல்ற இந்த ரீசன் வந்து ரொம்ப சிலித்தனமா இருக்கு, ரொம்ப ரொம்ப சிலித்தனமா இருக்கு. ஜாக்லின் வந்து எல்லா இடத்துலயும் விஷாலை வந்து அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிறதுனால நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த வீட்டுக்குள்ள விஷாலை நேரடியாக அட்டாக் பண்றது ஜாக்லின் மட்டும்தான். வேற யாருமே விஷால் பேரை கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்க ஒரு ஃபேவரட்டிசம் இருக்கு. அதனால தான் ஜாக்லின் விஷால் பேரை சொல்றாங்க. இப்ப அருண் சொல்ல போறது கிடையாது, ராணவ் சொல்ல போறது கிடையாது, தீபக் சொல்ல போறது கிடையாது, சௌந்தர்யா சொல்ல போறது கிடையாது, முத்துக்குமரன் சொல்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். சொன்னா யார் சொல்லணும் தெரியுமா? மஞ்சரி சொல்லணும், இல்ல பவித்ரா சொல்லணும், இவங்க ஜாக்லின் சொல்லணும். 3 பேரை விட்டா விஷால் பேரை எடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அங்க வந்து அவன் ஒரு நல்ல ஒரு ரொம்ப பேம்பர்டு கிட்டு மாதிரி தான் அவன் இருக்கான் விஷால். ஸோ விஷால் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம் தானே, மக்களுக்கே அது தெரியுதுல்ல. எல்லாரும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, விஷால் ஒவ்வொரு பொண்ணா ஏமாத்தி ஏமாத்தி வெளியில அனுப்பிக்கிட்டு இருக்கான், பொண்ணுங்களே ஏன் வெளியில போயிட்டு இருக்காங்க, ஏன் விஷால் வெளியில போக மாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வியை கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் கேட்கறாங்க. அது வேலிடான ஒரு கேள்வி தானே. ஸோ இதை கிளியரா புரிஞ்சுக்கிட்ட ஜாக்லின் விஷாலுடைய பேரை சொல்றாங்க. ஆனா இந்த தற்குறி அவன் என்ன பண்றானோ அதை ஜாக்லின் மேல சொல்லிக்கிட்டு இருக்கான். இதான் தற்குறி ஃபார் the reason. அடுத்த ஒரு தற்குறி ஃபார் the reason ஒன்று வருது, சௌந்தர்யா. சௌந்தர்யாவை ஏன் ப்ரோ தற்குறின்னு சொல்றீங்க? என்ன ப்ரோ ஒரு ஃப்ரெண்டை நாமினேட் பண்ணாலே நீங்க வந்து தற்குறின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமினேஷன் யார் வேணாலும் யாரை வேணாலும் பண்ணலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அது வந்து நம்ம எதுவும் சொல்லலைங்க. அவங்க கொடுக்குற ரீசன் தான் மேட்ரு. இப்போ விஷால் கூட ஜாக்லினை நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு யாராலுமே சொல்ல முடியாது. அது வந்து அவனோட விருப்பம். அவன் கொடுக்குற ரீசன் இருக்குல்ல, அந்த ரீசன் வேலிடா? இப்போ சௌந்தர்யா ஒரு ரீசன் கொடுத்தாங்க. என்ன ரீசன் கொடுத்தாங்க? சௌந்தர்யா அவங்களோட நண்பர்களை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சொன்னா எதனா தப்பாயிருமோ தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு ரொம்ப சேஃப் கேம் விளையாடுறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. இது ஏன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா, ஜாக்லின் வந்து ராயனையும் சௌந்தர்யாவையும் நாமினேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. அந்த வீட்டுக்குள்ள நண்பர்கள்லாம் யாரு? இவங்க 2 பேர் தான். இதுதான் அவங்களுடைய காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. விஷால் பேர் அவங்க சொன்னதுனால தான் சௌந்தர்யா அவங்களோட பேரை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும், அதை இன்னும் நம்ம டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். அப்படி இல்லைனாலும் அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, அவங்க நாமினேஷன் ப்ராசஸ்க்கு வரணும். இன்னொன்று, ஜாக்லின் வந்து சேஃபாக விளையாடுறா, அவ வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து கொண்டு வரணும் முயற்சி பண்றாங்க. இப்போ நான் ஜாக்லின் இடத்துல இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, சௌந்தர்யாவை நாமினேட் பண்ண மாட்டேன். ஏன்னா அதுதான் கேமே. என்ன கேமு? ஒன்று, ஜாக்லின் வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு பர்சனை பத்தி கண்டுக்கலை.
இக்னோர் பண்ணிட்டாங்க. அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பீஸ் இருக்கிறதே நம்ம கண்டுக்க கூடாது, நம்ம அவளுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுத்தாதான் அவங்க வந்து ஓவரா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பா, அதனால அவளெல்லாம் அப்படியே விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஜாக்லின் சௌந்தர்யாவை ஒரு காம்படிட்டராகவே நினைக்கல. எப்படி ஒரு காம்படிட்டராகவே நினைக்கல. அவங்க விஷால சொல்றதுக்கான ரீசன் ஒரே ரீசன், விஷால் வந்து இந்த கேம்ல இருக்கிறதுக்கு தகுதியான நபர் இல்லை அப்படிங்கறத அவங்க ஃபீல் பண்றதுனால சொல்றாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப சௌந்தர்யா இன்னைக்கு சொன்ன ரீசனும் இதுக்கு முன்னாடி சொன்ன ரீசனும் ரொம்ப முரண்பாடா இருக்கு, ரொம்ப முரண்பாடா இருக்கு. இதுக்கு முன்னாடியும் இவங்க ஆல்ரெடி சௌந்தர்யாவை ஜாக்லின் நாமினேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? தேவைப்படும் போது பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சௌந்தர்யா என்ன சொன்னாங்க, நமக்கு வந்து கோச்சிக்கிறான்றதை தாண்டி அவங்க அதை எப்படி சொன்னாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு தயக்கமா இருக்கு, ஒருவேளை ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா ஜாக்லின் கோச்சிப்பாலோ அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தயக்கமா இருக்கு, அதனால நான் ஜாக்லினை நாமினேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நீங்க சொல்றதின்படி நீங்க விளையாண்டதும் ஒரு சேஃப் கேம் தான். அதை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நீங்க வந்து அதை உடைக்கணுன்றதுக்காக ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்க. இன்னைக்கு அதை அப்படியே மாத்தி எப்படி சொல்றாங்கன்னா, ஜாக்லின் தான் சேஃப் பிளே பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸை வந்து நாமினேட் பண்ண மாட்டாங்க, நாமினேட் பண்ணா அவங்க எதனா நினைச்சுப்பாங்கன்னு சொல்லி அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒன், அவங்க யாரை நாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். இன்னொன்று, ஜாக்லினுக்கு நல்லாவே தெரியும் சௌந்தர்யாவை நாமினேட் பண்றது வேஸ்ட்டு, எப்படியும் அவ போக போறது கிடையாது. ஏன்னா வெளியில சௌந்தர்யாவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறத ஜாக்லினுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் ஒரு கேமருடைய யோசனை. நாமினேஷன், என்னோட நாமினேஷனை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல அப்படின்றத தான் அவங்க வந்து விரும்புறாங்க. முத்துக்குமரன் சௌந்தர்யா பேரை சொல்றதுக்கான ஒரே காரணம், அவர் அனலைஸ் பண்றாப்புல ஒவ்வொரு வாரமும் இவங்களுக்கு ஃபேன் பேஸ் குறைஞ்சிருக்கா, ஏறி இருக்கா, ஓட்டிங் இறங்கியிருக்கா, ஏறி இருக்கா, அப்பதான் அதை வச்சு அவர் வந்து ஒரு விஷயத்தை கணிக்க முடியும். அதனால அவர் வந்து நாமினேட் பண்றாரு. அது முத்துக்குமரனுடைய ஸ்டைல். ஜாக்லினுடைய ஸ்டைல் என்னன்னா, இவங்களை நாமினேட் பண்ணி யூஸ் இல்லை, இவங்களை நாமினேட் பண்ணாலும் அது வேஸ்டா போயிடும், என்னுடைய ஓட்டை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, யார் வீக்கா இருக்காங்களோ அவங்கள நாமினேட் பண்ணி நான் அனுப்பணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேம். இது சௌந்தர்யாவுக்கு தெரியாது. ஏன்னா சௌந்தர்யா தான் தற்குறியாச்சே, எப்படி சௌந்தர்யா தான் தற்குறியாச்சே, ஆனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு மேட்டரும் கிடையாது. 3 பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. யார் யாரு? அருண் நாமினேட் பண்ணியிருக்காப்புல, விஷால் நாமினேட் பண்ணியிருக்காப்புல, சௌந்தர்யா நாமினேட் பண்ணியிருக்காங்க. நீ விளையாடு, உனக்கு நீ வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்ட சௌந்தர்யா, உன்னுடைய டார்கெட் வந்து ஜாக்லின் தான் அப்படிங்கிறத நீ ஃபிக்ஸ் பண்ணி நீ பண்ணிக்கிட்டு இருக்க. பட் உன் கூட மட்டுமே கேம் விளையாடுறது ஜாக்லினுடைய நோக்கம் கிடையாது. அவங்க அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த டாப் 5 கண்டஸ்டன்ட்ல மீதி 4 பேரோடையும் கேம் விளையாடணும்னு இருக்காங்க. அது வந்து போக போக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்க கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு மாதிரி ஒரு ரிவல்ரி போய்கிட்டு இருக்கு. ஷோ வேற எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, சௌந்தர்யா வேற எங்கேயோ டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஷால்லாம் வந்து நீ பேசுறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது, நீ வெளியில மட்டும் வா தம்பி, வெளியில மட்டும் வா, தர்ஷிகா வரட்டும் உள்ள, நீ இந்த வாரம் எப்படியும் போகக்கூடாதுன்றதை நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. தர்ஷிகா நெக்ஸ்ட் வீக் வந்து ரீஎன்ட்ரி வாரத்தில் உள்ள வரட்டும். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க, எல்லாமே அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. வரட்டும், வந்து உனக்கு இருக்குது செருப்படி காத்து கொண்டு இருக்கிறது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இது ஒரு பக்கம் இருக்க, நான் வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டீப்பாக இருந்துச்சுங்க. அன்ஷிதா பற்றி ஒரு கமெண்ட். அது வந்து என்ன ஓகே இந்த ஒரு ஆங்கிளில் நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து புரிஞ்சுது. அது என்ன கமெண்ட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? அன்ஷிதாவுக்கு வந்து பேசிக்காகவே ஒரு மனநோய் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பர்சன் ஒரு பொருளை வச்சு சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அதை பார்த்து அன்ஷிதாவுக்கு ஒரு பொறாமை வருது. அவங்க சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால அன்ஷிதா என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் அந்த பொருளை நம்ம வந்து அடையணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவங்க கஷ்டப்படுறதை நம்ம பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமா வந்து அவங்களுக்கு இருக்கு. இது பொதுவாகவே சில பேர்கிட்ட அந்த ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும், அந்த ஒரு குணம் இருக்கும். இப்போ ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யோசிப்பாங்க, இவன் ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கான், என்ன காரணம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கான காரணத்தை கண்டுபிடிப்பாங்க. ஓ, இதான் காரணமா, இதனால தான் நீ சந்தோஷமா இருக்கியா, நீ சந்தோஷமாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு காரணம் இருக்குல்ல, அதை வந்து பறிக்கிறது. அதை பறிச்சுட்டா அவன் கஷ்டப்படுவான் இல்லையா, அதுக்கப்புறமா அந்த அவன் கஷ்டப்படுறதை பார்த்து இவங்க ரசிக்கிறது, இந்த விஷயத்தை வச்சு இவங்க சந்தோஷப்படுறது, அது வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கும், ஒரு குணம். அது வந்து சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அன்ஷிதாவுக்கு இருக்கு அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு அவங்க ஒரு ரெண்டு உதாரணம் சொன்னாங்க, அதுவும் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு. ஜெஃப்ரியும் ஜாக்லினும் நல்லா ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. ஜாக்லின் கிட்ட இருந்து ஜெஃப்ரியை பறிச்சாங்க. ஸோ ஜெஃப்ரி கிட்ட கண்டதையும் சொல்லி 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 அவனோட மைண்டை மாற்றி இன்னைக்கு ஜாக்லின் இருந்த அந்த இடத்துல அன்ஷிதா தான் இருக்காங்க. ஸோ அதை வந்து ஜாக்லின் கிட்ட இருந்து அந்த உறவை பறித்து அதன் மூலமாக ஒரு சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி தர்ஷிகாவும் விஷாலும் ஒன்றா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு பிடிக்கல, பயங்கரமான ஒரு பொறாமை. ரொம்ப அந்த பொறாமை குணத்தினால அவங்க போன பிறகு விஷால் கிட்ட க்ளோஸாக பேசி தர்ஷிகாவை பறிச்சுட்டாங்க. விஷாலை வந்து தர்ஷிகா கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. இப்போ அங்கே யார் வேதனைப்படுறது? தர்ஷிகா. இங்கே சந்தோஷப்படுறது யாரு? அன்ஷிதா. ஸோ இந்த மாதிரியான ஒரு குணம் வந்து அன்ஷிதாவுக்கு இருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இது உண்மையோ பொய்யோ அதை கடந்து ரிலேட்டபிளாக இருக்கு. ஏன்னா ரெண்டு இன்சிடென்ட்டுமே அவங்க சொல்ற மாதிரி கரெக்டாக பொருந்துது. ஸோ இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் கிளியரா புரியுதுங்க. நம்ம ரிவ்யூ பண்றவங்களை தாண்டி மக்கள் பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய அனலைஸ் அப்படிங்கிறது வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இன்ஸ்டால எனக்கெல்லாம் வந்து ஒருத்தவங்க அனுப்புவாங்க பாருங்க, ஐயோ அதை பார்க்கும்போதெல்லாம் மிரண்டுருவாங்க. நம்ம வந்து ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு இந்த ஷோவை நம்ம பார்ப்போம், ஆனால் அவங்க டிஃப்ரெண்டா யாருமே யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு பாயிண்ட் எல்லாம் சொல்லுவாங்க. நான் அவங்க கிட்ட கூட சொல்லியிருந்தேன், தயவு செய்து நீங்களாம் ரிவ்யூ பண்ணுங்க, ரிவ்யூ பண்ணீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா இந்த ஷோ வந்து வாட்ச் பண்றாங்க, பயங்கரமா அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டுமே மைன்யூட்டா டீப்பா போய் இது எதனால இருக்கும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேக் ஸ்டோரி எல்லாமே அவ்வளோ கிளியரா அவங்க வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம் தான். ஆனால் இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு ஷோ, இதுக்கு போய் இவ்வளோ கவனம் செலுத்தணுமா அப்படின்ற மாதிரியான பூமர் பேச்செல்லாம் இங்கே வந்து பேச நான் விரும்பலை.
அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து அங்கே செய்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம அதை அப்ரிஷியேட் தான் பண்ணோம், சரிங்களா? ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஓப்பன் நாமினேஷன் நடக்குது. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்னங்க தோணுது? விஷால் சொல்கிற அந்த பாயிண்ட், நீங்கள் இவங்க சௌந்தர்யா விட்டுருங்க, சௌந்தர்யாவெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை, அவங்க அவ்வளோதான். விஷால் சொன்னால இவங்க ஜாக்லின் மேலே ஒரு பாயிண்ட், அதாவது நீங்கள் அடுத்தவங்களை யூஸ் பண்ணி விளையாடுறீங்க, அந்த கேம் வந்து அப்படி விளையாடுறவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னால, அவன் சொன்ன அந்த கருத்து வேலிடான கருத்தா, அதை அவன் சொல்லலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.